நித்திரவிளை அருகே இளம்பெண்ணை மிரட்டிய வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் ஒருவருக்கு இருபத்தி நான்கு வயதுடைய மகள் உள்ளார். இவருக்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் திருமணம் நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. அன்றைய தினம் ஆசாரிக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த பிரதீஷ், வயது இருபத்தொன்பது என்பவர் பெண்ணின் வீட்டுக்கு சென்று நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்த பெண்ணை காதலிப்பதாக கூறி போதையில் பிரச்சனை செய்துள்ளார். அப்போது ஆட்டோ டிரைவர் தனது மகளிடம் பிரதீஷை காதலிக்கிறாயா என்று கேட்டுள்ளார். அப்போது மகள் மறுக்கவே இது சம்பந்தமாக டிரைவர் போலீசில் புகார் அளித்தார். தொடர்ந்து போலீசார் பிரதீஷை அழைத்து எச்சரித்து அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி காலையில் அந்த இளம்பெண் விரிவிளை சந்திப்பில் பஸ் ஏற நிற்கும் போது அங்கு வந்த பிரதீஷ் தகாத வார்த்தைகள் பேசி பெண்ணின் கையை பிடித்து இழுத்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பெண் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் சென்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது குறித்து இளம்பெண் நித்திரவிளை போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரதீஷை கைது செய்தனர்.